ஈரோடு மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா கடந்த ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அன்று கொண்டாடப்பட்டது. ஈரோடு முதன்மை மாவட்ட நீதிபதி மாண்புமிகு எஸ். சமீனா அவர்கள் தலைமையில் தேசிய கொடி ஏற்றப்பட்டு மரியாதை செலுத்தப்பட்டது. ஈரோடு பார் அசோசியேஷன் தலைவர் டி. சரத்சந்தர் மற்றும் செயலாளர் கே. பிரகாஷ், ஈரோடு அட்வொகேட் அசோசியேஷன் தலைவர் டி. கோபால்ராசு மற்றும் செயலாளர் எம். அருள்முருகன் ஆகியோர் முன்னிலையில் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஈரோடு முதன்மை சார்பு நீதிபதி கே. பி. இளவரசி வரவேற்புரையாற்றினார். ஈரோடு பார் அசோசியேஷன் தலைவர், ஈரோடு அட்வொகேட் அசோசியேஷன் தலைவர், அரசு வழக்கறிஞர்கள் எம். அருட்செல்வன் மற்றும் எஸ். வி. வாசுதேவன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். ஈரோடு வழக்கறிஞர்களின் எழுத்தாளர்களின் நலச்சங்க தலைவர் கா. ப. ஆறுமுகம் வாழ்த்துரையாற்றினார். பழனி என்ற எண்பத்தி ஓரு வயது முதியவருக்கு வி. ஏ. லோகநாதன் அவர்களால் வழங்கப்பட்ட கையால் இயக்கும் மூன்று சக்கர வண்டி வழங்கப்பட்டது. எல். திருஞானசம்பந்தம் அவர்களால் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. ஈரோடு முதன்மை மாவட்ட நீதிபதி மாண்புமிகு எஸ். சமீனா அவர்கள் தலைமையுரையாற்றி பரிசுகளை வழங்கினார். ஈரோடு இரண்டாம் கூடுதல் மாவட்ட உரிமையியல் நீதிபதி ஜி. சரண்யா நன்றியுரையாற்றினார். இந்நிகழ்ச்சிகளில் புரோட்டோகால் ஆபீசர் கே. உதயகுமார் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார்.
Bar Association, respected Secretary Advocate Association, respected Legal Aid Defense people, respected police personnel, all dear students and college students, all students of schools and colleges. I warmly welcome all of you on this special day as we have assembled here.
எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு சுதந்திர தின விழா. உலகத்தையே தன் கணக்கு திறமையில் வியக்கத்தக்க கணித மேதை ராமானுஜர் அவர்கள் பிறந்த மண்ணாம் ஈரோட்டில், புலவன் தந்தை பெரியார் பிறந்த மண்ணாம் ஈரோட்டில் நடைபெறும் எழுபத்தொன்பதாவது சுதந்திர தின விழாவிற்கு முதன்மை மாவட்ட நீதிபதி அவர்கள் தலைமை தாங்கி இந்தியாவின் தேசிய கொடி ஏற்றி இறுதியாக சுதந்திர தினத்தை வாழ்த்துக்களை கூறினார்.
எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு சுதந்திர தின விழாவில் கொடியேற்றி வைத்து சிறப்புரையாற்றியிருக்கின்ற நமது மாவட்டத்தினுடைய தலைமை நீதிபதி அம்மா அவர்களுக்கும், கூடுதல் மாவட்ட நீதிபதிகள் அனைவருக்கும் மற்றும் தலைமை குற்றவியல் நீதிபதிகள் நீதிபதி அம்மா அவர்களுக்கும், ஏனைய சக நீதிபதிகள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Other judicial officers and our bar, members of the bar, my fellow advocates, court staffs and dear citizens present here.
மேடை பல நிகழ்ச்சிகளை கண்டுள்ளது. அதன் காரணமாக ஏற்கனவே இருந்த முன்னாள் மாவட்ட நீதிபதி அவர்கள்.
மாவட்ட நீதிபதிகளே, நம் இரு வழக்கறிஞர் சங்கங்களின் தலைவர், செயலாளர்களே, இங்கே குழுமியுள்ள வழக்கறிஞர் பெருமக்களே.
இன்று நாம் கொண்டாடுவது எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம்.
இந்த நாள் வந்து சுதந்திரத்துக்காக பாடுபட்ட வீரர்களை, தியாகிகளை நினைவு கூறும் நாள். அஹிம்சை என்பதும் ஒரு ஆயுதம் என்று மட்டும் இல்லை ஜான்சி ராணி, இங்கே இருக்கிற ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் ஜான்சி ராணிகள். ஏன்னா இது வந்து ஒரு இந்த கோர்ட்டு நடத்துறதுங்கிறது வந்து ஒரு டீம் எஃபர்ட். ஒரு தனி மனிதனால முடியாது. ஒரு பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் நினைச்சா மட்டும் முடியாது. அதுக்கு கோஆபரேஷன் ஸ்டாஃப்ட்ட இருந்திருக்கணும், அட்வொகேட்ஸ்ட்ட இருந்திருக்கணும், கூட இருக்கிற ஜட்ஜஸ்ட்ட இருந்திருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் வந்து ஒரு கோர்ட்டை நல்லபடியாக நடத்த முடியும். அதனால் நான் என்ன சொல்லுவேன், இங்கே இருக்கிறது வந்து ஜான்சி ராணிகளும் ராஜாக்களும். உலகத்திற்கு காட்டிய காந்தி முதல் தமிழ் மண்ணில் போராடிய வ உ சி, கொடிகாத்த குமரன், வாஞ்சிநாதன், சுப்பிரமணிய சிவா, வேலு நாச்சியார், பாரதியார் போன்ற அனைவரையும் போற்ற வேண்டிய தினம். ஈரோடு மாவட்டத்தை சார்ந்த விடுதலை போராட்ட வீரர்களும் பலர் உள்ளனர். அதில் சிலரை சொன்னால் தீரன் சின்னமலை, திருப்பூர் குமரன், ஈவேரா பெரியார், கோவிந்தன் செட்டியார் ஆகியோர்கள். தீரன் சின்னமலை சுதந்திர போராட்டத்தை ஒரு மக்கள் இயக்கமாக மாற்றிய முதல் வீரர்களில் ஒருவர். கொங்கு மண்டலத்தில் ஆங்கிலேயர்களை எதிர்த்த முக்கிய தலைவர்களில் ஒருவர். மைசூர் போர்களில் ஆங்கிலேயர்களை வெல்ல தீரன் சின்னமலை சின்னமலையின் கொங்குப்படை ஒரு முக்கிய பங்கு வகித்தது. சுதந்திர தினம் என்பது நாம் இந்தியனாக பெருமை கொள்ளும் ஒரு முக்கியமான தினமாகும். என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கிராண்டா கொண்டாட வேண்டிய ரெண்டே தினம். ஒன்று வந்து சுதந்திர தினம், இன்னொன்று குடியரசு தினம். கல்வி, பொருளாதாரம், சமூக வளர்ச்சி, வேலை வாய்ப்பு, சுகாதாரம், மருத்துவம், தொழில்நுட்பம், வணிகம், இப்படி இந்த அனைத்து துறைகளிலும் நாம் வந்து இந்தியா முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று பாடுபட்டு அதில் வந்து ஒரு விழுதாவோ, ஒரு விதையாவோ, ஒரு செடியாவோ, ஒரு மரமாகவோ நம்ம பங்கு இருக்கணும்னு சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உலகம் ஒற்றுமையைக் கண்டு வியந்த நாள். ஒற்றுமையின் வலிமையை உலகிற்கு உணர்த்திய நாள். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்நன்னாளில்.